Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து ஃபாரின்லேருந்து வந்து நம்ம இந்தியாவில் வந்து திருமணம் செய்கிறாங்க. அந்த மாதிரி திருமணம் செய்யும்போது மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண முடியுமா? அந்த மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து செல்லுமா? அண்ட் then வந்து இது சம்மந்தப்பட்ட நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த பர்டிகுலர் வீடியோவில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து எக்ஸாம்பிளாக பார்க்கலாம். அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்து வந்த ஒரு நபர் அண்ட் then இந்தியாவில் ரெசிடென்ஸில் இருக்கிற ஒரு நபர் வந்து திருமணம் செய்கிறாங்க. அவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நிராகரிக்கப்படுது ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில். ஸோ இதை எடு எதிர்த்து அவங்க வந்து வழக்கு தொடர்றாங்க. ஸோ அந்த வழக்கு பெட்டிஷனில் அவங்க சைட்லேருந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, ஸோ அண்ட் then வந்து இதற்கான ஜட்ஜ்மெண்ட் என்ன கிடச்சிருக்குன்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்து என்ஆர்ஐ நபர் ஒரு நபர் வராங்க. அண்ட் then வந்து இந்தியாவிலேருந்து ஒரு நபர் வந்து திருமணம் செய்கிறாங்க. அந்த திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா according to Indian custom practice வழியாக தான் அந்த திருமணம் வந்து நடக்குது. இதை வந்து முறைப்படி அவங்க வந்து ஜஸ்ட் நம்ம கஸ்டம் ப்ராக்டிஸில் எப்படி வந்து திருமணம் செய்வோமோ அதே மாதிரி எல்லா வழியிலையும் அவங்க வந்து முறைப்படி செஞ்சுருக்காங்க. அதாவது இன்விடேஷன் அடிச்சிருக்காங்க, அவங்க வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, அண்ட் then வந்து திருமணம் செய்கிறதுக்கான அழைப்பிதழ், அண்ட் then வந்து மண்டபம், எல்லா வீடியோ ஃபோட்டோகிராஃபிக் எல்லாமே இருக்குது. ஸோ முறைப்படி செய்த திருமணத்திற்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இந்த திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக அப்ளை பண்ணுறாங்க. அப்போது ரெஜிஸ்டர் வந்து அதை வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறார். ஸோ ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்றார். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபாரின் நேஷன்லேருந்து வந்த நபருக்கு வந்து நான் ரெசிடென்ஸ், இந்தியாவில் வந்து அவருக்கு ரெசிடென்ஸ் கிடையாது. ஸோ ரெசிடென்ஸ் இல்லாததுனால அந்த நபரோட ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து ஏற்க முடியாதுன்னு சொல்லி அதை வந்து பிளாக் பண்ணுறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை எதிர்த்து அவங்க வந்து ரிட் பெட்டிஷன் மாதிரி ஹைகோர்ட்டில் வந்து கொண்டு வராங்க. அவங்களுக்கு இந்த திருமண பதிவு வந்து செய்யணும்னு சொல்லி அப்போது வந்து ஹைகோர்ட்டில் அப்சர்வ் பண்ணுறாங்க. ஹைகோர்ட்டில் வந்து ஜஸ்டிஸ் அனுப்குமார் நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்ட்டி ஒன் வந்து இந்தியாவை சேர்ந்தவர், அண்ட் then party two வந்து ஃபாரின் நேஷனை சேர்ந்த பர்சன். ஸோ அந்த ஃபாரினருக்கு வந்து ரெசிடென்ஸ் கிடையாது இந்தியாவில். ஸோ அவர் வந்து அவருடைய ரெசிடென்ஷியல் எல்லாமே ஃபாரின் கண்ட்ரியில் தான் இருக்குது. திருமணம் செய்கிறதுக்காக மட்டும் இங்கே வந்து இந்த இவங்க இந்தியாவில் இருக்க நபரோட வீட்டில் வந்து தங்கியிருக்காரு. இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கிடைச்சாதான் அவங்க வந்து பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ண முடியும். அவங்க வந்து மேரிட், அந்த கப்புள் டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஸோ இதற்கு வந்து வேலிட் சர்டிஃபிகேஷன் வேணும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுடைய ரெக்யர்மெண்ட். அதுக்காக தான் இந்த வழக்கை வந்து தொடர்றாங்க. ஸோ அப்போ ஹைகோர்ட் வந்து ரெண்டு விஷயத்த வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. முதல் விஷயம், இந்த கிரவுண்டை வச்சு, அதாவது ஒருவர் வந்து ஃபாரின் நேஷனில் இருக்காரு, அவருக்கு இந்தியாவில் ரிஜிஸ்டரேஷன் ரெசிடென்ஷியல் கிடையாது, இந்த காரணத்துக்காக ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நிராகரிக்கப்படலாமா? அந்த அப்படி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நிராகரிக்கப்பட்டால் according to constitution of India article ஃபோர்டீனில் right to equality நிராகரிக்கப்படுமா? So இந்த ரெண்டு கேள்வியும் வந்து பிட்டிஷனர் வந்து கொண்டு வராங்க. ஏன்னா வந்து எல்லாருக்குமே ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கணும்னு சொல்லும்போது ஒரு நபர் இந்தியாவோட ரெசிடென்ஷியலாக இருக்கக்கூடிய நபருக்கே வந்து அந்த உரிமையை வந்து மறுக்கப்படும் போது, ஸோ எதற்காக இந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க, ஏன் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு எதிர்த்து தான் இந்த ரெண்டு கேள்வியும் வந்து அவங்க பிட்டிஷனில் வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ கோர்ட்டும் வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுடைய அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் மேரேஜை பொறுத்த வரைக்கும் not only physical bonding, ஒரு எமோஷனலாகவும் மென்டலாகவும் பிசிக்காலஜியாகவும் இந்த திருமணம் வந்து நடைபெறுது. அதே மாதிரி ரெண்டு வித பீப்புள் அண்ட் then வந்து வெவ்வேறு விதமான நபர்கள் இந்த திருமணத்தினால அந்த ஃபேமிலி வந்து ஒன்றாகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் ப்ராக்டிஸ் உள்ள ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு திருமணத்திற்கு அங்கீகாரம் வந்து நிராகரிக்கப்படுறதை வந்து கண்டிப்பாக வந்து தடுக்கணும். அதே மாதிரி ஒரு நபர் வந்து ஓட அங்கீகாரத்தை பறிக்கிறது ஒரு சிட்டிசனாக இருக்கும் பொழுது இது வந்து அகெயின்ஸ்ட் வந்து right to equality. Right to equality constitution constitution of இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு வந்து என்ன மாதிரியான சலுகைகள் கிடைக்குதோ அதே மாதிரி வந்து இன்னொரு நபருக்கு வந்து அதை கிடைக்கணும் அப்படின்றது தான் இந்த ரைட் டு ஈக்குவாலிட்டி. அப்போது இந்த மாதிரி மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் ஒருவருக்கு கொடுக்கப்படுது, இன்னொருவருக்கு டினை ஆகுது அப்படின்றத வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் வந்து என்ன கஸ்டம் ப்ராக்டிஸ் அண்ட் then வந்து ஆஸ் பர் இந்தியா லா பிரகாரம் நடந்திருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணுறாங்க. அப்போ நம்மக்கிட்ட வந்து ரெண்டு விதமான லா இருக்குது. ஒன்று, அவங்களும் ரெண்டு, அதாவது க்ரோம் அண்ட் பிரைட் ரெண்டு பேருமே ஒரே ரிலீஜியனை சார்ந்தவர்களாக இருந்தாங்களோ எந்த ரிலீஜனோ அந்த ஆக்ட் பிரகாரம் திருமணம் செய்யலாம். உதாரணத்துக்கு இந்துனா இந்து மேரேஜ் ஆக்ட் பிரகாரம் செய்யலாம், கிறிஸ்டியனா கிறிஸ்டியன் கிறிஸ்டியன் மேரேஜ் ஆக்ட் பிரகாரம் செய்யலாம். இல்லை ரெண்டு பேரும் வெவ்வேறு ரிலீஜன் பீப்புளாக இருக்காங்கன்னா special marriage act nineteen fifty ஃபைவ்ல இதற்கான ப்ரொவிஷன் இருக்குது. ஸோ இப்போது அப்போ ஒருவர் வந்து திருமணம் செய்கிறாங்கன்னா இந்த ஏதோ ஒரு ஆக்டில் as per Indian rules and ரெகுலேஷனில் அந்த ஆக்டில் குறிப்பிட்டிருக்க மாதிரி ஒரு மேரேஜ் வந்து சொலிமினைஸ் ஆனாலே போதும். ஸோ அதை வந்து தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம்னு சட்டம் வந்து குறிப்பிடுது. அப்போ இவங்க திருமணம் வந்து ஆஸ் பர் ஸ்பெஷல் மேரேஜ் ரைட்டில் இவங்க திருமணம் நடந்திருக்கிறதுனால சட்டப்படி ஏற்றுக்கொள்ள வகையில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு காரணத்தையும் பார்க்கும்போது as per right to equality அவங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து டினை பண்ணக்கூடாது. இமீடியட்டாக அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இந்த திருமணம் வந்து கட்டாயம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அவங்களுக்கான அந்த ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட் வழங்கணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பர்சன் வந்து கொஷின்ஸ் வந்து எப்படி ரைஸ் பண்ணுவாங்கன்னா, சில பேர் வந்து நான் ஸ்ரீலங்காவில் இருக்கேன், நான் வந்து இந்தியாவில் இருக்கேன், நாங்கள் வந்து மேரேஜ் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு வந்து ரெஜிஸ் மே ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் கிடைக்குமா, ரெஜிஸ்டர் பண்ணுவாங்களா, அண்ட் then வந்து வெவ்வேறு ஃபாரின் கண்ட்ரிலேருந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே கேட்டிருக்கீங்க. ஸோ உதாரணத்துக்கு தான் நான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, ஒவ்வொரு வேறு ஒரு கண்ட்ரியிலேருந்து ரெசி இந்தியாவில் ஒரு ரெசிடென்ஷியல் இருக்காங்க, இன்னொரு நபர் வேற ஒரு கண்ட்ரிலேருந்து வராங்க. அப்படி திருமணம் செய்து கொண்ட அந்த person but as per the custom practice either the law, நீங்கள் என்ன சட்டப்படி திருமணம் செய்ய போகிறீங்களோ அந்த திருமண சட்டத்தின் பிரகாரம் உங்கள் திருமணம் ஃபுல்ஃபில் ஆனாலே போதும். அப்படி ஆகக்கூடிய திருமணத்துக்கு எவிடன்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணாலே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் அந்த திருமணம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணுன்றது தான் இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதனால கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.